வணக்கம். நேற்று கரூரில் நடந்த சம்பவம் போல் இனி தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, உலகின் எந்த மூலைகளிலும் இதே போல பாதிப்பு எங்கும் வரக்கூடாது என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. கரூரில் தன்னுடைய உறவுகளை இழந்து வாடும் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ரெண்டு தரப்புக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அதாவது அரசியல் தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். அரசியல் தலைவர்கள் தன் கூட்டத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கவனித்தல் வேண்டும். ஏன்னா அவங்க பொன்னான நேரத்தை செலவிட்டு உங்கள் பேச்சை கேட்க வேண்டும், உங்களை சந்திக்க வேண்டும் என்று வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கு போதுமான அளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதேபோல் கூட்டம் முடிந்து செல்லும் பொழுது போதுமான அளவு பேருந்து வசதிகள் இருக்கின்றனவா, அல்லது அவர்கள் பாதுகாப்பாக ஊர் போய் சென்று சேர முடியுமா என்பதையெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். அவர்கள் ஊர் போய் சேர்ந்ததையும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் பாதுகாப்பாக போய் சேர்ந்தார்களா என்பதை உறுதிப்படுத்துவதும் உங்களுடைய அரசியல் தலைவர்களின் கடமையாகும். அடுத்ததாக பொதுமக்கள். பொதுமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, அதாவது நீங்கள் ஒரு தலைவருடைய கூட்டத்துக்கு போகிறீங்க, அவரை பார்க்கணும், அவருடைய பேச்சு கேட்கணும் அப்படின்னு போகிறீங்க. அதில் நான் எந்த ஒரு குறையும் சொல்லலை. இருந்தாலும் கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்கணும். நம்முடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவிட்டு அவர்களை சந்திக்கப் போகிறோம். அதேபோல் நம்முடைய வேலைகள், கடமைகளை விட்டுவிட்டு செல்லப் போகிறோம். இதில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்பதை நாம் முன்கூட்டியே ஆராய்ந்து யோசித்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த கூட்டத்திற்கு செல்லும் பொழுது அந்த கூட்டத்தில் போதுமான அளவு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றதா, போதுமான அளவு குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது கழிப்பிட வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றனவா, அல்லது உடலில் ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வசதிகள் உள்ளனவா என்பதை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று அறிவியல் முன்னேற்றத்தினால் தொலைக்காட்சி வந்துவிட்டது. அதன் மூலமாக தலைவர்கள் உரையாற்றுவதை கேட்கலாம். அல்லது இன்றைக்கி செல்பேசியிலேயே இணையதள வசதியெல்லாம் வந்துருச்சு. அதன் உதவியால் யூடியூப்பில் நம்ம அவங்க பேசுகிறத எப்போ வேணாலும் போட்டு கேட்கக்கூடிய வசதிகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான வசதிகள்லாம் இருக்கும் பொழுது கூட்ட நெரிசல் உள்ள இடங்களுக்கு செல்வதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கரூரில் உறவுகளை இழந்து வாடுபவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.